இங்கே இது ஆன் பண்ணிக்கோங்க.
பவர் எடுத்துன்னு வருவோம்.
ஆ, எடுத்துட்டு வாங்க.
இந்த பக்கம் வச்சிடலாங்க.
ஆ, வச்சிடலாம்.
அம்மா கடவுளே. போயிட்டு இருக்குன்னு தான் நினச்சேன் நான்.
இது பிடிங்க.
சந்தேகத்தில் தான் வந்தேன் நான். எதுவும் மூடிடுவாங்களோ ஏதோன்னு.
சாமி நமக்கு ஏதோ ஒரு இது கொடுத்துருக்காரு.
இப்படி இங்கே வைக்கலாம்.
தெரியணுங்களா?
இந்த கார்னர்.
பாருங்க, கரெக்டாக இருக்காங்க. கரெக்டாக இருக்கா? எல்லாரும் கவர் ஆகிறோமா? இல்லை, எல்லாம் ஒரு பக்கமாக, இந்த பக்கம் உட்காந்து ஒரு பக்கமாக, ஒரே பக்கம்.
இந்த கார்னர். அந்த பக்கம் போக சொல்லுங்களேன்.
எல்லாம் எனக்கு மட்டும் ஹார்மோனியம்.
ஆமா,
நான் இப்படி போகணும், இப்படி போகணும்.
இல்ல அப்படியே உட்காருங்க, நாங்க போயிடுறோம். நீங்க எல்லாத்தையும் தூக்கணும்ல. நாங்க இங்க வந்து சிவா சிவா.
சரி.
ஹரஹர நம பார்வதி பதையே. எல்லாம் அல்ல
554.
திரு கள்ளில் என்ற தலமும் திரு கண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த தலத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவானந்தேஸ்வரர் பெருமானும் இறைவி ஆனந்தவல்லியாகவும் இருந்து இங்கே அருள்பாலித்து வருகின்ற இந்த அருமையான தலத்திலே எல்லாம் வல்ல பெருமானுடைய பெருங்கருணையினாலே திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் புடைசூழ இந்த இரவு நேரத்திலும் கூட இறைவன் நமக்காக காத்திருந்து இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகருடைய உள்ளத்திலே நாங்கெல்லாம் வருகிறோம் என்பதை ஒரு குறிப்பாக அறிவித்து அவர்கள் எங்களுக்காக இந்த ஆலயத்தை திறந்து வைத்திருப்பது நாங்கெல்லாம் செய்த தவமாக கருதுகிறோம்.
500.
இப்படிப்பட்ட ஒரு தலத்திலே இறைவன் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த பதிகம் மிக ஒரு அற்புதமான பதிகத்தை இன்றைய தினம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த தலத்தினுடைய தல மரம் அலர்ச்சி செடி என்று சொல்லுவார்கள். தீர்த்தம் நந்தி தீர்த்தம், சிவானந்த தீர்த்தம். வழிபட்டோர் சம்பந்தர், சேக்கிழார், பிருகுமுனிவர் என்ற அருளாளர்கள் இங்கே வந்து வழிபட்டு இருக்கிறார்கள். அகத்தியர் வழிபட்ட தலம். அகத்தியருக்கு சிவபெருமான் சோமாஸ்கந்தராக காட்சி தந்தார். நம்முடைய அர்ச்சகர் ஐயா அவர்கள் அப்படிதான் சொன்னார்கள். சுவாமி நடுவில் முருகர், அம்பாள் அடுத்த பக்கம் என்ற வரிசையிலே மிக அற்புதமாக நமக்கெல்லாம் சோமாஸ்கந்தர் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தலம். பிருகுமுனிவர் கல்லில் மலர்களால் இங்கு சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபட்டார். சிவபெருமான் அவருக்கு சிவசக்தி சொரூபமாக அம்பாளை தன் மடியில் அமர வைத்து சக்தியுடன் இணைந்த தட்சிணாமூர்த்தியாக காட்சியளித்தார். இப்படிப்பட்ட ஒரு அற்புத தலம் நாம் எங்கேயும் காண முடியாது. மக்கள் வழக்கிலே இன்றைய தினம் திரு கண்டலம் என்று வழங்கப்படுகிறது. சுவாமி விமானம் தூங்கானை மாட அமைப்புடையது. மூலத்திருமேனி சிவலிங்கம் சதுர ஆவுடை உடையது. முருகப்பெருமான் வலது கையில் ஜபமாலை, இடது கையில் தீர்த்த கலசத்துடன் காட்சியளிக்கிறார். 5 நிலை ராஜகோபுரமானது மிகவும் கம்பீரமாக நம்மை எல்லாம் வரவேற்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புத தலத்திலே இன்றைய தினம் திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த வியாழக்குறிஞ்சி பண்.
இன்றைக்கு காலையில் திரு ஊரல் என்ற தலத்தில் இந்த வியாழக்குறிஞ்சி பண்ணில் தான் நாம் பாடி துவங்கினோம். மீண்டும் இந்த தலத்திலே அதே பண்ணிலே நிறைவு செய்வதற்கு நாமெல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும். மிக ஒரு அற்புதமான நடையிலே இருக்கக்கூடிய ஒரு பதிகம். இப்போது வியாழக்குறிஞ்சி சௌராஷ்டிரத்திலே அமைந்த பண்ணிலிருந்து நாம் இந்த பதிகத்தை விண்ணப்பம் செய்வோம். முள்ளின் மேல் முது கூகை முரளும் சோலை வெள்ளின் மேல் விடு கூரை கொடி விளைந்த கள்ளில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளும் மேல் உயர்வு எய்துதல் ஒரு தலையே. முள்ளின் மேல் முது கூகை முரலும் சோலை முள்ளின் மேல் முது கூகை முரலும் சோலை வெள்ளின் மேல் வீடு கூரை கொடி விளைந்த வெள்ளின் மேல் வீடு கூரை கொடி விளைந்த கல்லில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் கல்லில் மேய அண்ணல் கழல்கள் நாளும் உள்ளிமேல் உயர்வெய்தல் ஒரு கலையே. ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான் ஆடலான் பாடலான் அரவங்கள் பூண்டான் ஓடலால் கலனிலான் உறைபதியால் காடலால் கருதாத கள்ளில் மேயான் பாடலாம் பெரியார்கள் பரசுவாரே. என்னார் மும்மதில் எய்த இமையாமுக்கள் என்னார் மும்மதில் எய்த இமையாமுக்கள் பண்ணார் நாள் மறை பாடும் பரமயோகி கண்ணார் நீரணி மார்பன் கள்ளில் மேயான் பெண் ஆண் ஆம் பெருமான் எம் பிஞ்சகனே. பிறை பெற்ற சடை அண்ணல் பெடை வண்டு ஆளும் நரை பெற்ற விரி கொன்றை தார்நயந்த கரை பெற்ற மிடற்றண்ணல் கல்லல் மேனிய கரை பெற்ற மிடற்றண்ணல் கல்லில் மேயான் நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சு ஊலோனே. நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சுளானே.
விரையாலும் மலராலும் விழுமை குன்றா உரையாலும் எதிர்கொள்ள ஊராரம்மா கரையார் பொன் புனல் வேலி கள்ளில் மேயான் அரையார் வெண் கோவணத்த அண்ணல் தானே. நலனாய பலி கொள்கை நம்பான் நல்ல வளனாய மழுவாளும் வேலும் வல்லார் கலனாய தலை ஓட்டான் கள்ளில் மேயான் மலனாய தீர்த்து எய்துமா தவத்தோர்க்கே. கொடியார் மெய் பூசினோ புறவின் அரவம் குடியா ஊர் திரியினும் கூப்பிடினும் கடியார் பூம்பொழில் சோலை கள்ளில் மேயார் அடியார் பண்பிகழ்வார்கள் மாதர்களே. திருநீலமலர் ஒள் கண்டேவி பாகம் திருநீலமலர் மலர் ஒண்கண் தேவி பாகம் புரிநூலும் திருநீரும் புல்கு மார்பில் கருநீல மலர் விம்மு கல்லில் என்றோ பெருநீலமிடற்றண்ணல் பேணுவதே. பரி ஆய மலரானோ வையம் தன்னை உரிதாய அலந்தானும் உள்ளுதற் பங்கு அரியானும் அரிதாய கல்லில் மேயா நெறியானென்று அறிவார்கள் பேசுவாரே. ஆக்கிய பேய்களோடு அமணர் குண்டரே பேச்சிவை நெறி அல்ல பேணுமின்கள் மாச்செய்த வளவயல் மல்கு கல்லில் தீச்செய்த சடையண்ணல் இருந்து அடியே திசை நான்கும் புகழ் காழி செல்வ மல்கு பகல் போலும் பேரொழியான் பந்தன் நல்ல முகை மேவு முதிர் சடையான் கள்ளில் ஏத்த புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே. முகை மேவு முதிர் சடையான் கல்லில் ஏத்த புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே. உள்ளும் மேல் உயர்வு எய்தல் ஒரு தலையே. பாடலாம் பெரியோர்கள் பரசுவாரே. பெண் ஆண் ஆம் பெருமான் எம் பிஞ்சகனே. நிறை பெற்ற அடியார்கள் நெஞ்சுளானே. அரையார் வெண்கோவணத்த அண்ணல் தானே. மலராய தீர்த்தமெய்தும் மாதவ தோர்க்கே. அடியார் பண்டிகழ்வார்கள் ஆதர்களே. பெருநீலமிடற்றண்ணல் பேணுவதே. பெரியானென்றே அறிவார்கள் பேசுவாரே. தீச்செய்த சடையண்ணல் இருந்து அடியே.
முகை மேவு முதிர் சடையான் பள்ளில் ஏத்த. முதிர் சடையான் பள்ளில் ஏத்த. புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே. புகழோடும் பேரின்பம் புகுதும் அன்றே. புகழோடு பேரின்பம் புகுதும் அன்றே.
புகழோடு பேரின்பம் புகுதும் அன்றே.
பதிகம். இறுதியாக வாழ்த்து பாடல் பாடி நிறைவு. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெள்ளை. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெள்ளை. பயில்வாய் மெய்கண்டான் சன்னதி கோர் மெஞ்ஞான பால வாகி. குயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாழ் குரு நமச்சிவாய தேவன். கைலாதி மரபுடையோன் திருமரபு நீரூழி தழைக மாதோ தழைக மாதோ. ராய் ஒன்றில் படாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ நான்மறை அறங்கள் ஓங்குக மற்றவன் தேடி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் விளங்கமெல்லாம்.
நம பார்வதி பதையே. திருக்கள்ளில் ஈஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இவ்வளோ நேரம் பொறுமையா இருந்து எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்த குருக்கள் அர்ச்சகர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நந்தி பகவான் வந்து பர்மிஷன் கொடுத்தாதான் சிவபெருமானை பார்க்க முடியும். அது அர்ச்சகர் அவர்கள் அவர்களுடைய உதவியினால் தான் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணணும் எங்களுக்காக. இருந்த போதிலும் நீங்கள் நேரம் காலம் பார்க்காம எங்களுக்காக வந்து காத்திருந்து எங்களுக்கு இந்த உதவி செய்த உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு உங்களும் அவரும் அவர் தம் குடும்பமும் மென்மேலும் பல்லாண்டு காலம் நீடுழி வாழ்க என உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு சொல்கிறேன்.
அடியார்களுக்கு ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள். ஐயார்கள் வந்த உடனே நம்ம கிட்ட ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இந்த ஆலயத்துல கும்பாபிஷேகத்துக்காக பாலாலயம் செய்ய இருப்பதாகவும் அதற்காக நம்மளால இயன்ற கைங்கரியத்தை நான் எதிர்பார்க்குறாங்க சுவாமி. அதனால அவங்கவுங்க என்ன முடியுமோ உங்க கைங்கரியத்தை ஐயாவுக்கு மொத்தமா சேர்த்து கொடுத்துடணும்னு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
வேணும்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஐயா இருக்கு, எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்து எல்லாருக்கும்
நல்லா கலெக்ட் பண்ணிட்டு கொடுங்கம்மா. ம்.
எல்லாருக்கும் கட் பண்ணி
சொல்லுதாங்களா? கொடுத்துடலாங்களா?
கொடுத்து இருங்க.
வாங்க ஐயா, நீங்கள் வாங்க.
இது வீடியோ
நான் பிடிக்கிறேன்.
எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இல்லை, அவர் பார்த்து அதை
எனக்கு அப்படியே கொடுத்துறேன், பரவாயில்ல ஐயா.
ஐயா,
அவங்க என்னைக்கு வாங்க ஐயா.
இந்த ஆலயத்தில் வரக்கூடிய இந்த பாலாலய நிகழ்ச்சிக்காக நம்முடைய அடியார்களுடைய கைங்கரியமாகவும் அடியாருடைய அன்பாகவும் இந்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளுமாறு மிக அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
சிவாய்.
குழுவினுடைய பேர், நம்பர், ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துருங்க.
திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் குழு, ராணிப்பேட்டை மாவட்டம்.
கண்டிப்பாக. திருமுறை.
திருமுறை திருத்தல யாத்திரை அடியார்கள் திருக்கூட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். 9952394740.
பேர் ஐயா?
ராஜகணபதி.
கோயில் கட்ட பாலாலயம் பண்ணுறாங்க.
ஏதோ எங்களையும் ஒரு பொருட்டாக நினச்சி இறைவன் அந்த பணிக்காக எங்களை எல்லாம் சேர்த்துருக்காருன்னா உங்களுக்கு தான் அந்த நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக பல இறைவன் நீங்க வரதை காட்டி எனக்கு மறுபடியும் திரும்பி வர வச்சிட்டார்.
வர வச்சிட்டார்.
அது வரைக்கும் பெரிய விஷயம், அவ்வளவுதான்.
அதுதான், அதான் திருமுறை தான் எங்களை இந்த அளவுக்கு செய்ய வைக்கும்.
எம்பெருமான் பெருங்கருணை.
ரொம்ப சிவாய.
சந்தோஷம்.
கட் பண்ணிடுங்க.